புத்தக அறிமுகம். புத்தகம் சிறார் சிறுகதைகள் ஒரு கதை சொல்லுங்க மாமா. ஆசிரியர் நாணற்காடன். வெளியீடு நம் பதிப்பகம், நம் கிட்ஸ் பதிப்பகம். பேச ஒம்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஐந்து. மற்றொரு நம் மொபைல் நம்பர் ஒம்பது ஒம்பது நான்கு இரண்டு ஏழு ஒன்று நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஏழு. அனைவருக்கும் இனிய வணக்கம். நாணற்காடன் எழுதிய முப்பத்தி ஒன்பது கதைகள் அடங்கிய நூல் ஒரு கதை சொல்லுங்க மாமா. நான் சில மொழிபெயர்ப்பு குழந்தைகள் சிறுகதைகள் நாவல்கள் படித்திருக்கிறேன். ஆனால் என் தாய் தமிழ் மொழியில் முதல் முறையாக ஒரு சிறார் சிறுகதை நூலை படித்திருக்கிறேன். அதுவும் குழந்தைத்தனமான மொழியில். எல்லாவற்றையும் விட இந்த கதைகள் புதுமையாக இருந்தன. அதி கற்பனை திறன் கொண்டு எழுதப்பட்ட சிறார் கதைகள் இவை. நாணற்காடன் மாமா குழந்தைகளுக்கு பிடித்த வகையிலும் அதிலும் என் அருகில் இருந்து கதைகள் சொல்வது போல ஒரு உணர்வை கொடுத்தது. நகைச்சுவையாகவும் வேடிக்கையான உரையாடலும் என்னை வெகுவாக கவர்ந்தது. ஒரு குழந்தை ஆர்வமாக கேட்கும் விதமும் எதிர்வினைகளும், அதாவது ரியாக்ஷன் பண்ணும் விதம் விதமும் என்னை மேலும் படிக்க ஆர்வத்தை தூண்டிக்கொண்டே வந்தது. ஒவ்வொரு கதையிலும் கதாபாத்திரங்களை நினைத்து அது ஏன் அழுதது, அது ஏன் சோகமாக இருக்கு, அது எங்கே போகுது, அச்சச்சோ பாவம், அடடா என்ற சிறு குழந்தையின் அழகான சொற்கள் என்னை படிக்க வைத்து ரசிக்க வைத்தது.
குழந்தை அழகாக கேள்விகளும் எதிர்வினையும் கொடுக்கும் போது அதை நகைச்சுவையாக நாணற்காடன் மாமா உன்ன மாதிரியே இதுவும் கேட்டது அதுவும் கேட்டது என்று சொல்லி கதையை சுவாரஸ்யமாக நகர்த்துகிறார். அவர் சிறு குழந்தையிடம் உரையாடிக்கொண்டு அந்த குழந்தை கேட்கும் தலைப்பில் ஒரு கதையை அழகாகவும் நகைச்சுவையாகவும் சுவாரஸ்யமாகவும் சொல்லி முடிக்கிறார். அந்த குழந்தைக்கு புரியாத சில வார்த்தைகளை புரிய வைத்துவிட்டு மீண்டும் கதைக்குள் அழைத்து செல்கிறார். அந்த குழந்தையை மட்டுமல்ல, என்னையும் தான். ஒவ்வொரு கதையிலும் நகைச்சுவை, வேடிக்கையான குழந்தை உரையாடல், சுவாரஸ்யம், புதுமையான கதைகள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். உயிருள்ள பொருட்களை தன் கதைகளில் பேச வைப்பது மட்டும் இல்லாமல் உயிரற்ற பொருட்களையும் பொருட்களுக்கும் உயிர் கொடுத்து ஒரு மனிதரைப் போல சித்தரித்து காட்டியுள்ளார். இந்த கதைகளை ஒரு பொம்மை நாடகமாக எடுக்கலாம், அதாவது கார்ட்டூனாக வடிவமைக்கலாம். பெற்றோர்கள் தன் குழந்தைகளுக்கு இரவு நேரங்களில் நாணற்காடன் மாமா மாமாவின் இந்த நூலிலிருந்து தினமும் ஒரு கதை சொல்லி தூங்க வைக்கலாம். எந்த சிறுகதையும் சலிப்பு அடைய செய்யவில்லை. ஒவ்வொரு சிறுகதையும் அடுத்து என்ன நடக்கும் என்பதை என்னால் யூகிக்க முடியவில்லை. நான் ஒன்று நினைத்திருந்தால் கதை வேறு பக்கம் போய் நகைச்சுவையாக முடிகிறது. நாணற்காடன் மாமா எல்லா சிறுகதையும் எனக்கு பிடித்திருக்கிறது. ஏனோ தெரியவில்லை, கிளிங்கன் என்னும் சைக்கிள் கதை மட்டும் என் நினைவை விட்டு விலகவே இல்லை. ஏனென்றால் அந்த கதைதான் நான் இந்த தொகுப்பில் படித்த முதல் சிறுகதை. நாணற்காடன் மாமா அவர்கள் கதையில் கொண்டு வந்த கதாபாத்திரங்கள் அனைத்தும் என் மனதில் கற்பனை திரைப்படமாக விரிகின்றன. ஒரு அற்புதமான குழந்தைகள் சிறுகதை நூல் ஒரு கதை சொல்லுங்க மாமா. குழந்தைகளுக்கும் பிடிக்கும் விதத்தில் இருக்கும் இந்த ஒரு கதை சொல்லுங்க மாமா நூல் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நன்றி.